எம்பெருமான் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் கும்பாபிஷேக விழா அப்படிங்கிறது 15 ஆண்டுகளுக்கு பிறகு ஜூலை 7ஆம் தேதி வெகு விமர்சையாக நடக்குது. நாளை நடக்கவிருக்கும் இந்த கும்பாபிஷேக திருவிழா அன்னைக்கு காலை வெறும் வயிற்றில் 12 முறை இந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்தாலே போதும், அதிர்ஷ்டம் நம்ம வீடு தேடி வரும் அப்படிங்கிறது இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர்தான் எம்பெருமான் முருகப்பெருமான். அப்படிப்பட்ட முருகப்பெருமானை யார் ஒருவர் முழு மனதோடு நினைத்து வழிபாடு செய்கிறோமோ அவர்களுக்கு முருகப்பெருமானின் அருள் அப்படிங்கிறது பரிபூர்வமாக கிடைக்கும் அப்படிங்கிறதா நம்பிக்கை. நமக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்காகவும் வேண்டுதல்கள் நிறைவேறணும் அப்படின்னாலும் பல வழிகளில் நம்ம முருகப்பெருமானை வழிபாடு செய்வது உண்டு. அந்த வகையில் பார்த்தோன்னா நாளை நடைபெறவிருக்கும் இந்த முருகப்பெருமானின் கும்பாபிஷேக திருவிழா அன்னைக்கு காலையில் வெறும் வயிற்றில் இந்த ஒரு மந்திரம் நிச்சயமாக நம் வாழ்வில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது 100% உண்மை. முருகா அப்படின்னு மனசார நினைத்து முருகப்பெருமானை கூப்பிட்டாலே போதும், கூப்பிட்ட குரலுக்கு ஓடி ஓடி வருவார் எம்பெருமான் முருகப்பெருமான். அதுவும் முருகப்பெருமானை நினைத்து முருகப்பெருமானின் திருவிழாவாக சொல்லப்படும் அந்த கும்பாபிஷேக திருவிழா அன்னைக்கு இந்த ஒரு மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் நேர்மறை ஆற்றல்கள் அதிகரிக்கும் அப்படின்னும் நம்மை சுற்றி இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு நம்பப்படுது. எந்த ஒரு இடத்தில் தொடர்ச்சியாக இந்த மந்திரம் ஒலித்து கொண்டே இருக்குதோ